செல்வி இலக்கியா மற்றும் செல்வி லோச்சனா அவர்களுடைய நாட்டிய நிகழ்ச்சியை கண்டுகளித்தீர்கள். நிகழ்ச்சியில் இப்பொழுது தலைமையுரையாக முனைவர் வே. ஆ. நாகரத்தினம் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி அவர்கள், அரசு கலைக்கல்லூரி கோவை அவர்களுடைய தலைமையுரையாற்றுமாறு நம் அனைவரின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லன வேண்டும், நெருங்கிய பொருள் கைப்பட வேண்டும். நினைவு நல்லன வேண்டும், நெருங்கிய பொருள் கைவிட கைப்பட வேண்டும், கனவு கைவசமாவது வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், தரணியிலே செல்வம் வேண்டும், இந்த மண்ணில் வானம் தெரிய வேண்டும் என்று நமக்கெல்லாம் கூறி சென்ற பாரதியினை, பாரதியின் வாக்கினை மனதில் கொண்டு வந்திருக்கின்ற உங்களை எல்லாம் வருக வருக என்று என்னுடைய வாழ்த்தினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்னெறி கழகம் திருக்குறள் உலகம் கல்வி சாலையும் நடத்துகின்ற தொண்ணூத்தி நாலாவது செந்தமிழ் அந்தணர் இளங்குமரனார் அவர்களது தொண்ணூத்தி நாலாவது பிறந்த நாளை நினைவு நாளை முன்னிட்டு இந்த விழாவானது சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நாளிலே அவருடைய நினைவுகளை எல்லாம் வெளி கொணர்வதற்கு இந்த நன்னெறி கழகமானது நமக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்திருக்கிறது. அந்த அளவிற்கு அவர்களை அவர்களுக்கு என் மனம் உவந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நன்னெறி கழகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெறும் என்று எனக்கு தெரியாது. உலகத்தை
உலகத் தமிழ் கழகம்.
சரி, உலக தமிழ் நெறிக் கழகம், மன்னித்துக் கொள்ளுங்கள். ஐயா சிவலிங்கம் அவர்கள் எனக்கு அழைப்பு விடுத்தார். அப்பொழுதுதான் சில ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த இளங்குமரனாரினுடைய நினைவுகள் என்னுடைய உள்ளத்திற்குள் வந்தன. அவர் தொல்காப்பியத்திற்கும் சங்க இலக்கியங்களுக்கும் தொண்டு செய்த தொண்டு செய்தவை ஏராளம் ஏராளம். காலம் முழுக்க தமிழுக்காகவே வாழ்ந்து என் கடன் தமிழ் செய்து கிடப்பதே என்று சொல்லி வாழ்ந்து காட்டினார். அவர் சங்க இலக்கியத்திற்கு மட்டுமல்ல, தொல்காப்பியத்திற்கு மட்டுமல்ல, திருக்குறளை நடமாடும் பல்கலைக்கழகம் போல எங்கெல்லாம் சென்று சொல்ல முடியுமோ அங்கெல்லாம் சென்று சென்று திருக்குறள் கருத்துக்களை நம்முடைய மக்களுக்கு போதித்தவர். தன்னுடைய வாழ்நாள் இருக்கும் வரை வாழ்நாளானது அர்த்தங்களை உடையதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தமிழ் வாழ்வினை, தமிழர் வாழ்வினை இனங்காட்டி சென்றிருக்கிறார். அத்தகைய அவருடைய ஆசியை பெறும் பெறுகின்ற இந்த இடத்திலே நாம் மகிழ்ச்சி நாம் மகிழ்ச்சியை அடைவதை தவிர வேறு வேறில்லை. ஏனென்றால் கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் இனி பிறப்பதில்லை என்று சொல்லி விட்டு சென்றாரே பாரதி, அதே போலதான் இளங்குமரனாரும் அவரை போல் இனி ஒரு நல்ல மாமனிதரை காண்பதும் பிறப்பதும் அரிது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். இந்த யூடியூப் சேனல்ல அவர் பேசியதெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதெல்லாம் அவ்வளவு வயதானது ஆன போதும் கூட மொழியின் மீது அவருக்கு இருந்த ஆர்வத்தினை எப்படியெல்லாம் தமிழ் மொழியின் ஆழத்தை அகலத்தை உள்ளுக்குள்ளே சென்று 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 நம்முடைய வேரினை தேடி தேடி எடுத்து நம்முடைய மக்களுக்கு தந்து சென்றிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவரை நினைத்து நாம் மகிழாமல் இருக்க முடியாது. அத்தகைய அவரை பற்றி பேசுவதற்கே அவருடைய வாரிசாக இன்னொரு இளங்குமரனார் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார். மற்றும் திருக்குறளையே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு அவருடைய நெறியினை கடைபிடிப்பதையே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு சகோதரர் அன்வர் பாசா அவர்கள் வந்திருக்கிறார். இவர்களெல்லாம் அருமை அருமையாக திருக்குறளையும் திருக்குறள் கருத்துக்களையும் திருக்குறள் பற்றிய கதைகளையும் அழகழகாக எடுத்து தந்து தமிழ் உலகிற்கு நிறைய சாதனைகள் செய்திருக்கிறார்கள்.
அவர்கள் முன்பு நான் தலைகுனிந்து நிற்கிறேன். வாழ்க்கை முழுக்க அவர்கள் ஓயாமல் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று சொல்லுகின்ற அளவிலே அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். திருக்குறளின் வழியிலே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய நல்ல உள-, உள்ளங்களை நான் வாழ்த்துகிறேன். இங்கு பெரிய மனிதர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன் என்று எனக்கு ஒரு தலைமை உரை கொடுத்திருக்கிறார்கள். தலைமை உரை ஆற்றுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆனாலும் வள்ளுவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளத்தானே ஆக வேண்டும். ஐந்தாம் வகுப்பிலிருந்து தொடர்ந்து பள்ளியில் பாட புத்தகங்களிலே திருக்குறள் இல்லாமல் இருக்க முடியுமா? இப்பொழுது எப்படி இந்த மாணவிகள் இந்த நாட்டிய நிகழ்ச்சியிலும் கூட திருக்குறளை பாடி அழகாக திருக்குறளுக்கு தொண்டு செய்திருக்கிறார்கள். அத்தகைய நிலையை நாம் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நினைத்து பார்க்கும் பொழுது கடவுள் வாழ்த்திலிருந்து தொடங்கி ஒரு நாலு அதிகாரமானது எங்களுடைய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் எங்களை படிக்கச் சொல்லுவார்கள். நாங்கள் பாடுவது படிப்பதாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே ஒரு இளமரத்தை இளைய மனதிலே அந்த அச்சாணி இருப்பது போல மனதிலே நிறைய திருக்குறள்கள் பதிந்து விட்டன. திருக்குறளை படிக்கும் போது திருவள்ளுவரை நாம் படிக்காமல் எப்படி இருக்க முடியும்? ஒரு நூலை நான் படிக்கும் பொழுது அப்பொழுதுதான் திரு திருவள்ளுவரினுடைய நுட்பமான விஷயங்களை உணர நேர்ந்தது. அதாவது இந்த உலகிலே மாமனிதர்கள் அவ்வப்பொழுது அவதரிக்கிறார்கள். நினைக்கும் போதெல்லாம் அவதரிக்க முடியாது. அப்பொழுது நம்முடைய தமிழ் அணங்கானவள் இந்த தமிழுக்கு, இந்த தமிழ் நாட்டிற்கு ஏதாவது தேவையான கருத்துக்களை, தேவையான இலக்கியங்களை படைப்பதற்காகவே நல்ல மனிதர்களை அனுப்பி வைப்பார் என்பதற்கு ஏற்ப ஒரு அவதார புருஷராக வள்ளுவர் வள்ளுவர் அவதரித்தார் என்பதை அந்த நூலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள முடிந்தது. நாம் படிக்கிறோம், நிறைய தெரிந்து கொள்கிறோம். ஆயிரத்தி முப்பது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களை, நூற்பாக்களை மனனம் செய்கிறோம். அப்பொழுது கருத்துக்களையும் கூட உள்வாங்கிக் கொள்கிறோம். நிறைய விஷயங்களை புரிந்து கொள்கிறோம். வாழ்க்கையிலிருந்து வாழ்க்கையில் இருக்கின்ற அனுபவங்கள், வாழ்க்கை சொல்லித்தந்த அனுபவங்களை திருக்குறள் திருக்குறள் மூலமாக நாம் உணர்ந்து கொள்கிறோம். அப்படியெல்லாம் இருக்கும்போது வள்ளுவர் எத்தகையராக இருந்திருப்பார்? அவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்களுக்குள்ளும் தன் ஆன்மாவாக அதுக்குள்ளே இருக்கிறார் என்பதை நாம் தெரியும் பொழுது அவர் எத்தகைய பேரறிவை பெற்று இருக்கிறார். உலக பொதுமுறை என்று ஏன் சொல்லுகிறார்கள், எப்படி தமிழ்மறை என்று சொல்லுகிறார்கள் என்று பார்க்கும் போதெல்லாம் அப்பொழுதுதான் நம் வாழ்விலே வளம் பெற வேண்டும் என்றால், நம் வாழ்விலே ஒரு நெறியோடு வாழ வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்றால் இந்த நீதி இலக்கியம் ஆகிய திருக்குறளானது நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறது, சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நல்ல ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், மாணவ செல்வங்கள் எப்படி இருக்க வேண்டும், நாம் இந்த நாட்டிற்கு எப்படி ஒரு நல்ல குடிமகனாக பிறந்து செயல்பட வேண்டும், இந்த மக்களுக்கு நாம் எப்படி சேவை செய்ய வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் சுருக்கமாக ஏழே ஏழு அந்த சீர்களின் மூலமாக திருக்குறளை நமக்கு உணர்த்தி இருக்கிறார். ஒன்னே முக்கால் அடிகளிலே வள்ளுவ பெருந்தகையானவர் ஏராளமான, அதாவது அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுக தரித்த குறள் என்று சொல்லுவதற்கு ஏற்ப இந்த அணுவாகிய சிறிய அந்த திருக்குறளுக்குள்ளே ஏராளமான கடல் போல விஷயங்களை எல்லாம் நமக்கு நுழைத்து அள்ளி அள்ளி நிறைய தந்திருக்கிறார். வாழ்க்கையில் நான் நினைத்து பார்க்கிறேன். நம்ம சொல்கிறோம், கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடலிலே ஏதாவது ஒரு பாடலை தன்னுடைய வாழ்விலே நெறியாக கொண்டு நம்மால் இருக்க முடிகிறதா என்ற கேள்வியை கேட்டு பார்த்தால் நூறு சதவீதம் எல்லாம் சொல்லவே முடியாது. அப்படித்தானே இருக்கிறோம். நிறைய படிப்போம், நிறைய க கசடு அற, இன்னும் நிறைய தெரியாதது நிறைய இருக்கு. அதன்படி நடக்கிறோமா என்று நாம் உள்ளத்தில் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் அதற்கு பதிலானது முழுமையாக வராது. ஏதோ ஏதோ என்ற ஒரு முற்றுப்புள்ளிகளோடு தான் நம்மால் இருக்க முடிகிறது. நாம் இருக்கணும் என்று நினைக்கிறோம், ஆனால் இருக்கவே முடிவதில்லை என்று நினைக்கும் பொழுது நமக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆயினும் முயன்று பார்ப்போம். இப்படி திருவள்ளுவர் ஒரு அவதார புருஷராக, மா மனிதராக, இந்த அவருடைய பூத உடலானது இந்த உலகை விட்டு சென்றாலும் அவருடைய புண்ணிய உடல் உடலானது உடலுக்குள்ளே ஆன்மாவை புகுத்தி அதற்கு நிறைய சந்தன தைலம் ஆகியவற்றையெல்லாம் தேய்த்து ஒரு அழகான பெட்டியில் வைத்திருப்பதைப் போல வள்ளுவரனுடைய திருக்குறளானது விளங்குகிறது என்று மில்டன் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்.
எங்கெல்லாமோ திருக்குறளை பற்றி பேசுகிறார்கள். உலகெங்கும் எட்டு திசைகளிலும் நம்முடைய திருவரு திருவள்ளுவரினுடைய குரல்களானது ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. உலகெங்கும் திருவள்ளுவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த இரவு அரபி கதைகளைப் போல ஆயிரத்தோரு இரவுகள் என்று சொல்லுகின்ற அரபி கதை கதைகளைப் போல நம்முடைய வள்ளுவரனுடைய திருக்குறளை எல்லோரும் இப்பொழுது சொல்லிக்கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லும் போது நமக்கு பெருமையாக இருக்கிறது. இந்த திருக்குறளை பற்றி ஓதுகின்றவர்களுக்கெல்லாம் இவ்வளவு பரிசு தொகை, இவ்வளவு பரிசு தொகை, ஆயிரத்தி முன்னூறு முன்னூத்தி முப்பது பாடல்களிலே எந்த பாடலை கேட்டாலும் சரியாக சொல்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு பரிசு என்று அங்கங்கே அமைப்புகளானது செயல்பட்டு வருகிறது. அந்த பிஞ்சு நெஞ்சங்கள் எல்லாம் பசுமரத்து ஆணியை போல ஏராளமான குறள்களை எப்படி கேட்டாலும், எந்த ஏங்கிள் எந்த கோணத்திலே கேட்டாலும் தருகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது அந்த குழந்தைகளை எல்லாம் பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்லுவதைப் போல இங்கிருக்கின்ற குழந்தை செல்வங்கள் எல்லாம் தன்னுடைய தாய் தந்தையருக்கு நல்ல நற்பெயரை எடுத்து தந்திருக்கிறார்கள் என்று நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். வள்ளுவர் கடல் வாழ்த்து, வான் சிறப்பு, நீந்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற நான்கு அத்தியாயங்களின் வழியாக இந்த பாயிர கருத்துக்களாக சொல்லியிருக்கிறார். அதாவது திருக்குறளினுடைய சாரங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார். முதலில் கடவுளை வாழ்த்தணும், கடவுளை வணங்கணும், நம்மை விட்டு சென்றிருக்கின்ற அத்தனை பெரியவர்களையும் மதித்து போற்ற வேண்டும். எந்நேரமும் நீர் இல்லை என்றால் என்ன செய்வது என்ற உணர்வினை ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். அடுத்தது அறம் செய்ய வேண்டும், அறத்தை போற்ற வேண்டும், அறவாழ்வாக நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்று நான்கு நான்கு அதிகாரங்களின் வழியாக சொல்லி இருக்கிறார். அடுத்தது இல்லறவியலை பற்றி சொல்லும் போது அருமையான கருத்துக்கள். ஒரு தந்தை என்ன செய்ய வேண்டும், ஒரு தாய் எப்படி குழந்தைகளை பெற்றுத்தர வேண்டும், மகன் அல்லது மகள் எப்படி விளங்க வேண்டும் என்பதை அழகாக சொல்லி இருக்கிறார். நீங்கள்லாம் படிச்சிருப்பீர்கள், இந்த பாடலிலே தெரிந்திருப்பீர்கள். தந்தை மகற்காற்றும் நன்றி, இவன் தந்தை என்னுற்றோ சொல்லின்னும் சொல் என்ற கருத்து ஈன்று அந்த அந்த திருக்குறளை இப்பொழுதுதான் சொன்னேன். அதே போல் மகன் தந்தை காற்றும் உதவி, நான் தவறாக சொல்லிவிட்டேன், மன்னிக்கவும். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருந்த செயல். மகன் தந்தை காற்றும் நன் உதவி இவன் தந்தை என்னொன்றோ சொல்லணும் சொல். ஐயோ இவனை எப்படித்தான் பெற்று வளர்த்தாங்களோ அப்படின்னு சொல்லும்படியாக மாணவர்கள் குழந்தைகள் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி ஈற்றுவ அந்த தாயானவள் தன்னுடைய நான் நல்ல மகனைத்தான் பெற்று இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது பெற்ற துன்பத்தை விடவும், குழந்தை பெறும்போது பெற்ற துன்பத்தை விடவும் மிக்க மிக்க மகிழ்ச்சியை அடைவாள் என்று சொல்லும் பொழுது வள்ளுவர் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதைவிட இன்னொரு சிறப்பு என்றால், பெறுவதில் யாம் அறிவது ஒன்றுமில்லை, நல் அறிவுடைய மக்கட்பேரல்ல பெற என்று சொல்லியிருக்கிறார். அறிவுடைய குழந்தைகளை பெற வேண்டும். பழமொழியில ஒரு ஒரு பழமொழி இருக்கு, பத்து முத்துக்களிலே ஒரு முத்துவை போல் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. பத்து குழந்தைகள் பெற்று எடுப்பதை விட முத்து முத்தாக ஏதாவது ஒரு குழந்தை பெற்று எடுப்பது பெற்றோர்களுக்கு சிறப்பு என்று சொல்லுவார்கள். அந்த வகையில அறிவுடைய குழந்தையை பெறுவதுதான் பெற்றோரினுடைய ஒரு தாயினுடைய சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி செல்வதை பார்க்கிறோம். இப்படி நிறைய பாடல்களில் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது என்று குரல் கொடுப்பதை பார்க்கிறோம். தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றாமை தோன்றலின் நன்றி என்று. பிறந்தாச்சுன்னா ஒழுங்கா இரு, பிறந்தாச்சுன்னா புகழோடு இரு, இல்லைன்னா பிறக்காதே என்று சொல்லுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படி வள்ளுவர் வள்ளுவரனுடைய குரல் எல்லாம் வாழ்விக்க வந்த
இடையூறுக்கு வருந்துகிறோம். நீங்கள் வீட்டு முன்னாடி ரெண்டு கார் நிப்பாட்டியிருக்கீங்க. பதினெட்டு பதினெட்டுன்னு சொல்லி ஒரு அந்த நம்பர் வண்டியை கொஞ்சம் எடுக்கணும் வீட்டு முன்னாடி. அதுபோல் இன்னொரு நம்பரில் வந்து ஆம்னி வேன் ஒன்று நிற்கிது, அதையும் எடுக்க சொல்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக அந்த வண்டி நம்பர் உள்ளவங்க போய் எடுங்க. இன்னொன்று ஆம்னி வேன் இருக்கும், அந்த வண்டியை எடுத்துருங்க. நன்றிங்க. நன்றி.
இப்படி வள்ளுவனுடைய குரல் யாவும் வாழ்விக்க வந்த குரலாக விளங்குகிறது. ஊருணி நீர் நிறைந்தவாறே உலகவாம் பேரறிவா பேரறிவாளன் திரு என்று சொல்லுவதற்கேற்ப ஒரு நல்ல நீரானது எப்படி அங்கிருக்கின்ற மக்களுக்கெல்லாம் பயன் தருகிறதோ அதுபோலதான் இந்த நல்ல செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய நல்ல அறிவுடையவர்கள் ஊருக்கே உதவுவார்கள், ஊருக்கே நல்லவர்களாக இருப்பார்கள். அதாவது ஒரு படைப்பாளன் என்பவன் தன்னுடைய படைப்பினை தனி தனித்து அவனால் பிரிக்க முடியாது. ஒரு படைப்பாளன் தன்னுடைய படைப்பினையும் சேர்த்து கொண்டேதான் இருப்பான். அவனால் படைப்பை விட்டு விலகி செல்ல முடியாது. வள்ளுவர் அப்படித்தான் தான் உணர்ந்ததை படித்ததை நல்ல நுட்பமான அறிவுடன் உணர்ந்து உணர்ந்து இந்த வாழ்விற்கு எப்படியெல்லாம் சொன்னால், எப்படியெல்லாம் எளிமையாக சொன்னால் பயன் பெறுவார்களோ அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி தன்னுடைய அறிவினை அவராகவே வெளிப்படுத்துகிறார். அவரே அவருக்கு ஒரு பேர் தந்திருக்கிறார் என்றும் கூட சொல்வார்கள். பேரறிவாளன், ஊருணி நீரே நீர் நிறைந்தற்றியாவாம் உலகவாம் பேரறிவாளன் திரு என்று சொல்லக்கூடிய அந்த குறளிலே பேரறிவாளன் என்று அவரே அவருக்கு பெயர் வைத்ததாக இப்படி பெருமையாக சொல்லுகின்ற ஒரு நிலை தமிழ் உலகிலே உண்டு. இப்படிப்பட்ட திருவள்ளுவனுடைய திருக்குறள் ஒன்பது பெயர்களோடு விளங்குவதாக ஒரு நூலில் நான் படித்தேன், இலக்கிய வரலாற்றிலே படித்தேன். ஒன்பது பெயர்கள் திருக்குறளுக்கு இருக்கிறது. நமக்கு முப்பால் தெரியும், திருக்குறள் தெரியும், அப்புறம் வேறெல்லாம் இருக்குது இல்லையா? அப்ப அந்த ஒன்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் இந்த பழைய நூல்களிலே தான் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒன்பது நூல்கள் நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? சீரார் திருக்குறள், உத்தரவேதம், திருவள்ளுவர், பேரார் பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, பெரும் தெய்வ நூல், ஊரார் பொதுமறை, முப்பால், தமிழ்மறை ஒன்பதும் நம் காராளர் கற்றுணர் செய்யிட்டு கார்குழலே என்று வள்ளுவனுடைய அந்த திருக்குறளுக்கு ஒன்பது பெயர்கள் இருப்பதை சுட்டி காட்டுகிறார், சுட்டி காட்டுகிறது ஒரு நூல். அதே மாதிரி திருவள்ளுவருக்கும் ஒன்பது பெயர் இருக்கு. அது என்ன அப்படின்னா, திருவள்ளுவர், பெருநாவலர், தேவர், சென்னாப்புலவர், மறுமுதல் பாவலர், தெய்வ புலவர், மாதானு பாங்கில், உருவெழில் நான்முகனார், நாயனார் என்ற ஒன்பதும். இப்படி இந்த ஒன்பது பெயர்கள் திருவள்ளுவருக்கும் விளங்குகிறது என்பதை பழைய நூலானது சொல்லுகிறது. இப்படி நாம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு படைப்பாளனும் தன்னுடைய படைப்பிற்கு பெயர் வைப்பாங்க. அதே மாதிரி திருவள்ளுவர் என்ன பெயர் வைத்திருப்பார் என்று பார்க்கும் பொழுது முப்பால் என்ற பெயரை திருவள்ளுவர் வைத்திருப்பார் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வருகிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், திருவள்ளுவ மாலையில் திருவள்ளுவ மாலை என்று சொல்லுகின்ற அந்த தொகுப்பு நூலில் பதினான்கு புலவர்களும் வள்ளுவரை வாழ்த்தி வாழ்த்தி சொல்லுகிறார்கள். ஏன் வாழ்த்தி சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு காலத்திலே சங்க புலவர்கள் சங்க பலகையிலே அமர்ந்திருப்பார்களாம். வள்ளுவர் திருக்குறளை எழுதிவிட்டு அவர்களிடம் சென்று, நானும் திருக்குறள் எழுதிவிட்டேன், என்னுடைய நூலும் சங்க பலகையில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை அவர்கள் ஏற்கவில்லையாம். அப்பொழுது அவர்கள் என்ன சொன்னார்களாம், உன்னுடைய நூலானது இந்த சங்க பலகையில் சங்க பலகை ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய உன்னுடைய நூலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னபோது வள்ளுவர் அதற்கு உடன்பட்டு அந்த நூலை, சிறிய நூல்தானே, கொண்டு போய் அந்த சங்க பலகையிலே கொண்டு போய் வைத்தாராம். அப்பொழுது சங்க பலகை, அவ்வளவு பேர் இருக்கின்ற சங்க பலகையானது சுருங்கி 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 வந்து வள்ளுவனுடைய திருக்குறள் இருக்கின்ற அளவிற்கு மட்டும் இருந்துவிட்டு இருக்கிறது. அப்பொழுது அதில் அமர்ந்திருந்த அத்தனை புலவர்களும் அங்கே இருக்கின்ற குளத்துக்குள்ளே போய் விழுந்தார்களாம் அப்படிங்கிற ஒரு கருத்தானது, கதையானது பழைய நூல்களிலே சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி சங்க பலகையானது ஏற்றுக்கொண்ட ஒரு நூலாக நம்முடைய திருக்குறளானது விளங்குகிறது என்று சொல்லும் பொழுது நமக்கு பெருமைதான். வள்ளுவர் வள்ளுவர் சங்க காலத்திற்கு பின்னால் வந்தவர், சங்க இலக்கியத்திற்கு பின் தோன்றியவர். சங்கம் மருவிய காலம் என்ற காலகட்டத்திலே கிபி ஐந்து அல்லது ஆறாம் நூற்றாண்டுகளிலே இந்த திருக்குறளை எழுதி மிக எல்லாராலும் புகழப்பட்டவர். இப்படி புகழப்பட்ட அவர்கள் எல்லாம் பெரும்பாலும் அந்த நூலுக்கு முப்பால் என்றே சொல்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, அதிகபட்சமாக யாரெல்லாம் ஒரு பெயரினை ஒரு பெயரை சொல்கிறார்களோ அந்த பெயர் தானே நிலைத்து நிற்கும். அந்த திருக்குறளுக்கு எத்தனையோ பெயர் இருந்தாலும் முப்பால் என்ற நூல் என்ற பெயரே நிறைய பேர் வழங்கி வருகிறார்கள் என்பதினாலே திருக்குறளுக்கு முப்பால் என்ற பெயரானது நிலைத்து விட்டது. அதனால் வள்ளுவர் தன்னுடைய படைப்பிற்கு முப்பால் என்ற பெயரினை வைத்திருப்பார் என்று வைத்திருக்க வேண்டும் என்று சொல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பதினெ பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே அந்த பழைய செய்யுள்களை பார்க்கும் பொழுதும் முப்பால் என்று சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். இப்படி வள்ளுவர் தன்னுடைய படைப்பிற்கு முப்பால் என்ற பெயரை பெயரினையே சூட்டியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் தலைவலி வருகிறதோ அவர்கள் எல்லாம் திருக்குறள் குறளை படித்தால் தலைவலி போய்விடுமாம். சீத்தலை சாத்தனார் என்பவர் எப்பொழுதெல்லாம் குற்றமாக தவறாக எழுதுகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவர் தன்னுடைய எழுத்தாணியின் மூலமாக தலையிலே குத்தி கொள்வாராம் அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் இருக்கு. அப்படியெல்லாம் இல்லாமல் எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் எழுதப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நூல்தான் இந்த திருக்குறள். அதனால இந்த சாத்தருக்கு சாத்தனாகி அந்த சீத்தலை சாத்தனாருக்கு வந்த தலைவலி எல்லாம் நீங்கிவிட்டதாக ஒரு கதையானது சொல்லப்படுகிறது. இப்படி திருக்குறளினுடைய பெருமையை ஏராளமானவர்கள் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையோடு அது இணைந்து விட்டது. இந்த திருக்குறளை படிக்காமல் நம்முடைய வாழ்க்கையானது இருக்கக்கூடாது. யாதானும் நாடாமல் ஊராமல் சாம்பரையில் ஒருவன் கல்லாதவாறு எப்படி ஒன்றை படிக்காமல் இருக்க முடியும்? எப்படி படிக்காமல் வாழ முடியும்? கற்காமல் எப்படி வாழ்வது? கற்றால் தானே எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். கற்றால் தானே வாழ்க்கையில் இருக்கிற அத்தனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒருவரிடம் பேச வேண்டும், எப்படி பேசக்கூடாது, தீயவை தீயவையை பற்றி நாம் எப்படியெல்லாம் விலகி செல்ல வேண்டும், எப்படியெல்லாம் வாழ்ந்தால் வாழ்க்கைக்கு வளம் தரும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது. நாம் நம்முடைய இஷ்டத்துக்கெல்லாம் வாழ முடியாது, நாம் நினைத்தபடியெல்லாம் வாழ முடியாது. எல்லாத்துக்கும் மேல் ஊழ் என்ற விதி ஒன்றானது இருக்கிறது. அதனை நாம் அதனை நாம் நாம் அதனை தவிர்த்து மேல் செல்ல முடியாது என்றெல்லாம் இப்படி வள்ளுவர் தன்னுடைய அறக்கருத்துக்களாகவே வள்ளுவனுடைய நூற்பாக்களானது அடங்கி இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது வள்ளுவனுடைய குறளானது வாழ்விக்க வந்த குறள். அந்த குறள்களை நாம் படித்து படித்து மேலும் பயனடை பனை பயனடைய வேண்டும். சிறுவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் படித்து எல்லோர் வாழ்க்கையும் நலம் பெற்று உய்ய வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு இந்த வாய்ப்பினை கொடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.